இது பிப்ரவரி மாசம் பனி நிறைஞ்ச ராத்திரி. பிஸியான நகரத்தை விட்டு தூரத்துல ஒரு நிசப்தமான காட்டு இலாக்காவுல ஒரு அகோரி அக்னி குண்டத்துக்கு முன்னாடி உக்காந்து மந்திரங்களை சொல்லிக்கிட்டு இருந்தாரு. சில சமயம் அவருடைய பார்வை அக்னி குண்டத்து மேலையும் சில சமயம் நிலா மேலையும் இருக்கும். அந்த நிலாவுல மெல்ல மெல்ல கிரகணம் பிடிச்சுக்கிட்டு இருந்தது.
ஏ கருப்பு உலக தெய்வமே, மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் உனக்கு பூஜை பண்ண ஆரம்பித்தேன். இந்த மூணு வருஷத்தில் நான் உனக்கு எவ்வளோ மனிதர்களை பலியாக கொடுத்துருக்கேன். அதை யாராலையும் மறுக்கவே முடியாது. அதுவும் அந்த நாலு தேவி தேவர்களை அழிக்கிறதுக்காக தான். ஏன்னா அவங்க தான் உங்களுக்கு எதிராக இருக்கிற நான்கு தெய்வங்கள். இன்னைக்கு சந்திர கிரகணம் ஆரம்பிக்க போகுது. இதுதான் நேரம். என்னோட பக்தியால் சந்தோஷம் அடைஞ்சிருங்க. அப்புறம் உங்களோட கருப்பு உலகத்தோட கதவை திறங்க. அந்த நான்கு தேவி தேவர்களை கொன்னுடுங்க. நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன். அவங்க அந்த உலகத்துக்கு வந்ததுக்கப்புறம் மொத்த உலகத்திலையும் அந்த தெய்வத்தோட பேரும் புகழும் அழியத்தான் போகுது.
இப்படி சொல்லிட்டு மறுபடியும் அவரு அந்த நெருப்புல தியாகம் பண்ண ஆரம்பிச்சாரு. கொஞ்ச நேரத்துல அந்த நிலாவுல முழு கிரகணம் பிடிச்சிருச்சு. அப்புறம் வானத்துல ஒரு சுற்று பந்து உருவாச்சு.
<laughs> நேரம் வந்துடுச்சு. கருப்பு உலகத்தோட தெய்வம் வாழ்க.
இப்ப கிளைமேட் மோசமாக ஆரம்பிச்சது. உடம்பே உறைஞ்சு போகிற அளவுக்கு வேகமான புயல் காத்து வீச ஆரம்பிச்சது. அப்புறம் வித்தியாசமான சத்தங்கள் கேட்க ஆரம்பிச்சது.
கருப்பு உலகத்தோட தெய்வம் வாழ்க.
அடுத்த நிமிஷமே வானத்துல தோன்றிய அந்த சுற்றுப்பந்துல இருந்து சிகப்பு வெளிச்சங்கள் தோன்றி அது பூமியில பட ஆரம்பிச்சது.
<laughs> இனிமே இந்த உலகத்துல என்னை விட சக்திசாலி யாரும் இருக்க முடியாது. <laughs> யாரும் இருக்க முடியாது.
அந்த வெளிச்சம் இன்னும் பளிச்சுன்னு இருந்தது. ஆனா அப்பதான் பாக்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்கிற சில தாந்திரிகர்கள் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தாங்க.
நீங்கெல்லாம் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நீ இந்த சைத்தானை பூஜை பண்றதை எங்களால் பார்த்துட்டு இருக்க முடியாது. இப்போ ரொம்பவே சமயம் கடந்து போச்சு. இனிமே உங்களால் எதுவும் பண்ண முடியாது.
அப்பதான் அந்த மூணு பேர்ல இருந்து ரெண்டு பேரு வந்து அந்த அகோரிய நல்ல கெட்டியமா பிடிச்சுக்கிட்டாங்க. இன்னொரு தாந்திரிகர் அதே அக்னி குண்டத்துக்கு முன்னாடி கையில பானையோட அவரோட கண்களை மூடிக்கிட்டு மந்திரங்களை ரொம்ப சத்தமா சொல்ல ஆரம்பிச்சாரு. அந்த சிவந்த ஒளியில இருந்து புகை மாதிரி கருப்பான ஒண்ணு கீழே வந்தது. ஆனா அது பூமிக்கு வராம ஒரு பானைக்குள்ள போய் சேர்ந்துடுச்சு.
அந்த பானைக்குள்ள போனதுமே அந்த தாந்திரிகர் ஒரு கருப்பு துணியால மூடி அதை கட்டினாரு.
இல்லை, நீங்க பண்றது சரி கிடையாது.
இதே போல இப்ப ஒன்னொன்னா இன்னும் கருப்பு புகை மாதிரியான அந்த சக்தி வானத்திலிருந்து கீழே வந்தது. அப்புறம் மத்த பானைகளும் அதே மாதிரி கருப்பு துணியால மூடப்பட்டுச்சு.
இல்லை, இனிமே நம்ம சமயத்தை வீணாக்க கூடாது. நம்ம மூணு வருஷத்துக்கு இந்த மண்பானையை இதே இடத்துலயே ரொம்ப பாதுகாப்பாக வைக்கணும். இல்லைன்னா இவனுக்கு எப்போவாவது வாய்ப்பு கிடைச்சா இதை எடுக்க தான் முயற்சி பண்ணுவான். இவனை இப்போ அழிக்கிறது மட்டும்தான் இந்த மொத்த உலகத்துக்குமே நல்லது.
இதை கேட்டதுமே அவங்க மூணு பேர்ல ஒரு ஆளு அகோரியோட வயித்துல கத்தியால குத்தினாங்க. அப்புறம் அந்த அகோரியோட வயித்துல ரத்தம் கொட்ட ஆரம்பிச்சது. அவரு கதற ஆரம்பிச்சாரு. அப்புறம் அவரு தரையில விழுந்து துடி துடிக்க ஆரம்பிச்சாரு. அந்த அகோரி இறந்ததுக்கு அப்புறமா அவங்களும் அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. அப்புறம் நாலாபுறமும் ரொம்ப அமைதியா ஆயிடுச்சு. ரிஹான் காலேஜ் கேன்டீன்ல தனியா உக்காந்துருந்தான். அவனோட டேபிள்ல காஃபி இருந்தது. அவன் அதை கொஞ்சம் குடிச்சதுமே அவன் கையில வச்சிருந்த மொபைல்ல ஸ்கிரீன்ல ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டு இருந்தான்.
இவங்கெல்லாம் எப்போ தான் வருவாங்கன்னு தெரியல. எப்போ பாரு நான் மட்டும்தான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அட, நீ இவ்வளோலாம் வெயிட் பண்ண வேண்டாம்ப்பா. நீ எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற?
இது அர்ஜுனோட குரல் அவனுக்கு பின்னாடி இருந்து கேட்டது. அவனோட கூட நிர்பயா அப்புறம் ஜோயாவும் வந்திருந்தா. டார்லிங், ஒவ்வொரு பாய் ஃப்ரெண்டும் தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டுக்காக வெயிட் பண்ணது ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா நீயும் இருக்கியே, கொஞ்ச நேரம் கூட காத்துட்டு இருக்க மாட்டேங்கிற. ஆ?
நான் மற்றவங்கள மாதிரி கிடையாது, அது உனக்கே தெரியும்ல ஜோயா.
அதெல்லாம் சரி, இப்போ ஒரு விஷயம் சொல்லு. மூணு நாளைக்கு நம்ம காலேஜ் லீவ் வரப்போகுது. இந்த லீவை கொண்டாடுறதுக்கு நம்ம எங்க போறது? ம்
நான் சொன்னால் மட்டும் என்ன ஆக போகுது? எல்லா தடவையும் நீங்கள் தான் டிசைட் பண்ணுறீங்க எங்கே போகணும்னு. இப்போவும் நீங்களே டிசைட் பண்ணுங்க.
அப்பதான் நிர்பயா தன்னோட மொபைல்ல எல்லார்கிட்டயும் ஒரு ஃபார்ம் ஹவுஸை காட்டினா. இங்க பாத்தீங்களா, கூட்டமான சத்தம் நிறைஞ்ச இந்த சிட்டியை விட்டு தூரத்துல அமைதியான ஒரு காட்டுல இந்த ஃபார்ம் ஹவுஸ் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த இடம் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ம்
அட ஆமாம், இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கே. எனக்கு இது ஓகே தான். சரி, நம்ம எப்போ தான் போகணும்னு சொல்லுங்கள்.
ஓ, that's great. நாளைக்கு காலேஜ் முடிஞ்சதுமே நாம புறப்பட்டுடலாம். என்ன சரிதானே? மறுநாள் இவங்க நாலு பேரும் காலேஜ் முடிஞ்சதுமே அந்த ஃபார்ம் ஹவுஸை நோக்கி புறப்பட்டு போனாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் டிராவல் பண்ணி அவங்க நாலு பேரும் அந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு போய் சேர்ந்தாங்க. ஹலோ மேம், நாங்க இங்க தங்க போறோம். இங்க இடம் காலியா தானே இருக்கு? ஆ, கண்டிப்பா இருக்கு. இங்க அஞ்சு ரூம் தான் இருக்கு. அப்புறம் இப்போ எல்லாமே காலியா தான் இருக்கு. ரொம்ப நன்றி. ஆனா நாங்க அஞ்சு பேருமே ஒரே ரூம்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்னு இருக்கோம். ரெண்டு பெரிய பெட் இருக்கிற மாதிரி ஏதாவது ரூம் இருக்குங்களா? ஆ, உங்க விருப்பப்படியே செய்யுங்க. இப்படி சொல்லிட்டு அந்த பொண்ணு ஒரு ரூமோட சாவி அவங்க கிட்ட கொடுத்தா. அதுல அவங்க நாலு பேரும் போயிட்டாங்க. அப்புறம் அவங்களுக்கும் அந்த ரூம் ரொம்ப பிடிச்சிருந்தது.
நல்லா இருக்கு, நிச்சயமா நல்ல தூக்கம் வரும். நாளைக்கு காலையில இருந்து அந்த காடை நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இங்க ஒரு பழைய கோவிலும் இருக்கு, குளமும் இருக்கு. அங்க போய் நாம நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், சரியா? மறுநாள் காலையில டிஃபன் முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க நாலு பேரும் சுத்துறதுக்கு கிளம்புனாங்க. அப்புறம் முதல்ல அவங்க ஒரு பழைய கோவிலுக்கு போனாங்க. அடேங்கப்பா, இந்த கோவில்ல பழைய காலத்து தேவிகளோட சிலைகள்லாம் வைக்கப்பட்டிருக்குப்பா. ஆசம்.
ஆ, நிஜமாவே அற்புதமாக இருக்கு.
அது சரி ரிஹான், நீ ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிற?
உனக்கு தான் தெரியும்ல, எனக்கு இந்த மாதிரி வெளியே வர்றதுல அந்த அளவுக்கு விருப்பம்லாம் கிடையாது. நான் உனக்காக மட்டும்தான் இங்கே வந்திருக்கேன் டார்லிங்.
இவங்க எல்லாம் ரொம்ப நேரமா அந்த கோவிலே சுத்திட்டு இருந்தாங்க. அப்புறம் சாயந்தரம் வரைக்கும் இதே மாதிரி காட்டுல ஒவ்வொரு இடமா போய் பார்த்தாங்க. அப்புறம் அவங்க நாலு பேரும் அதே அரச மரத்துக்கிட்ட போனாங்க. அதுக்கு அடியில தான் அந்த நாலு பானைகள் வைக்கப்பட்டிருந்தது. அது சரி, இந்த பானைகளை எதுக்காக இங்க வச்சிருக்காங்க?
சரி ஓகே, நம்ம ரொம்ப நேரமாக சுற்றிட்டோம், இப்போ ரொம்ப லேட் ஆகுது. நம்ம உடனே அங்கே ஃபார்ம் ஹவுஸ்க்கு போனால் தான் நல்லாயிருக்கும்.
அவன் சொன்னதை கேட்டுட்டு இவங்க மூணு பேரும் ஃபார்ம் ஹவுஸை நோக்கி போக ஆரம்பிச்சாங்க. அப்புறம் அவங்க எல்லாரும் ஒன்னா டின்னர் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க பெட்டுக்கு போயிட்டாங்க. படுத்த கொஞ்ச நேரத்திலேயே ரிஹானுக்கு நல்ல தூக்கம் வந்துடுச்சு. ஆனா இவங்க மூணு பேரும் இப்பவும் முழிச்சிட்டு தான் இருந்தாங்க.
இங்கே பாரு ஜோயா, நான் என்ன யோசிக்கிறேன்னா, அந்த மண்பானைக்குள்ளே அப்படி என்னதான் இருக்கும்? அந்த அடர்த்தியான காட்டுக்குள்ளே யார் அந்த மண்பானையை கொண்டு வந்திருப்பாங்க?
இதே கேள்விதான் என்னுடைய மனசுலயும் இருக்கு. அப்புறம் எதுக்காக வெயிட் பண்ணணும்? வாங்க இப்பவே போய் அது என்னன்னு பாத்துருவோம். ஆனா இந்த ரிஹான் என்ன போக விட மாட்டானேப்பா.
அட, இப்போ அவன் தூங்கிட்டான். நம்ம உடனே போயிட்டு உடனே வந்துடலாம். அந்த விஷயம் அவனுக்கு கண்டிப்பாக தெரியாது.
இப்போ அவங்க மூணு பேரும் ஒவ்வொருத்தரா ரூமை விட்டு வெளியே வந்தாங்க. அப்புறம் அந்த பொண்ணு கிட்ட சொல்லிட்டு ஃபார்ம் ஹவுஸை விட்டு கிளம்பினாங்க.
இப்போ போய் அந்த மண்பானைக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
நீ என்னமோ அதுக்குள்ள இருந்து பெரிய ஒரு புதையல் கிடைக்கிற மாதிரி ரொம்ப எக்ஸைட்டட் ஆகுற.
<laughs>
இவங்க மூணு பேரும் கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா அதே அரச மரத்தடியில அந்த பானைகள் இருக்கிற இடத்துக்கு போனாங்க. ராத்திரி சமயம் இந்த இடம் ரொம்ப பயங்கரமாவும் அமைதியாவும் இருந்தது. ஆனா இவங்க மூணு பேரும் ரொம்ப கேலியும் ஃபன்னாவும் இருந்ததுனால அவங்க மூணு பேரும் எந்த பயத்தையும் கொஞ்சம் கூட உணரவே இல்லை.
ஓகே, நம்ம இப்போ உடனே அந்த மண்பானையை உடச்சி அதுக்குள்ளே என்ன இருக்குன்றதை உடனே பார்த்துடலாம், சரியா?
அப்படின்னா சரி பாப்போம் இப்படி சொல்லிட்டு அவங்க மூணு பேரும் அவங்க கையில ஒவ்வொரு கல்லை எடுத்தாங்க.
Okay, ready, get set, go.
இப்படி சொன்னதுமே அவங்க மூணு பேரும் கையில வச்சிருந்த கல்லை ஒவ்வொரு பானைகள்ல தூக்கி வீசினாங்க. இது போல அந்த மூணு பானைகளும் உடைஞ்சு போச்சு.
<laughs>
அந்த பானைகள் உடைஞ்சதும் அதுல இருந்து கருப்பு புகை வெளியே வர ஆரம்பிச்சது. அது அவங்க மூணு பேரை நோக்கி வந்தது. இத பார்த்துட்டு அவங்க மூணு பேரும் ரொம்ப பயந்து போயிட்டாங்க. கிளைமேட்டும் அப்ப மாறுச்சு. அப்புறம் மின்னல் அடிக்க ஆரம்பிச்சது.
அடடா, என்ன பண்றது? மழை ஆரம்பிச்சிடுச்சுன்னா நம்மளால திரும்பி போக முடியாது. வாங்க வாங்க, சீக்கிரம் போயிடுவோம் வாங்க. இவங்க மூணு பேரும் மனசுல ஒரு வித பயத்தோட ஃபார்ம் ஹவுஸை நோக்கி திரும்பி ஓடினாங்க. அப்புறம் அந்த கருப்பு புகைகளும் இவங்க பின்னாடியே வந்துகிட்டு இருந்தது. இவங்க மூணு பேரும் அந்த ஃபார்ம் ஹவுஸ் போனதும் அந்த கருப்பு புகையும் இவங்க பின்னாடியே அவங்களோட அறைக்குள்ள வந்துருச்சு. ஓ thank God பா, இன்னும் இவன் முழிக்கல. இப்படி சொல்லிட்டு ஜோயாவும் ரிஹான் பக்கத்துலயே கண்ணை மூடிக்கிட்டு படுத்துட்டா. திடீர்னு ஜோயாவுக்கு இந்த சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. அப்புறம் அவ எழுந்துட்டா. யாரது? அவளோட குரலை கேட்டதும் ரிஹான் மத்தவங்க எல்லாரும் எழுந்துட்டாங்க.
என்னாச்சு பேபி?
எனக்கு யாரோ சிரிக்கிற மாதிரி சத்தம் கேட்டுச்சு.
யாரும் இல்லை, தூங்கு. எனக்கு எந்த ஒரு சத்தமும் கேட்கவே இல்லையே.
ஜோயாவுக்கு எதுவுமே புரியல. இருந்தாலும் அவ மறுபடியும் படுத்துட்டா. அப்புறம் மறுபடியும் இன்னொரு சிரிப்பு சத்தம் நிர்பயா அர்ஜுனுக்கும் கேட்டுச்சு. அப்புறம் அவங்களும் எழுந்து உக்காந்தாங்க. யாரது?
அட, இப்போ உனக்கு என்னாச்சு?
எங்களுக்கு யாரோ சிரிக்கிற சத்தம் கேட்டுச்சு. இப்போ இந்த சிரிப்பு சத்தம் அர்ஜுன், நிர்பயா, ஜோயா மூணு பேருக்கும் கேட்டுச்சு. அப்புறம் அவங்க இங்க அங்கன்னு சுத்தி பார்க்க ஆரம்பிச்சாங்க. யார் அது? ஏன் முன்னாடி வர மாட்டேங்கிறீங்க? அப்புறம் எதுக்காக இப்படி பிசாசு மாதிரி சத்தம் போட்டு சிரிக்கிறீங்க? முன்னாடி வாங்க.
ஹேய், ஸ்டாப் this, okay? நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்கிட்ட ப்ராங்க் பண்ணுறீங்களா?
இல்ல ரியான், நான் சொல்றத நம்பு.
இவ்வளோ அதிகமாக சத்தம் வருது, உனக்கு நிஜமாவே கேட்கவே இல்லையா? இல்லைடா, எந்த சத்தமும் கேட்கல. இப்படி தேவையில்லாமல் கிண்டல் பண்ணிட்டு இருக்காதீங்க.
இப்படி சொல்லிட்டு ரிஹான் என்னமோ தூங்கிட்டான். ஆனா இவங்க மூணு பேருக்கும் அந்த சத்தம் இப்பவும் கேட்டுட்டு தான் இருக்கு. ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா இந்த சத்தம் வர்றது நின்னுச்சு. அந்த கடவுளுக்கு தான் ரொம்ப நன்றி. இவங்க மூணு பேரும் கண்ணை மூடிக்கிட்டு படுத்துட்டாங்க. ஆனா இவங்க மனசுல ஒரு வித்தியாசமான பயம் இருந்துகிட்டே இருந்தது. ஏதோ ஒரு வித்தியாசமான சக்தி இவங்க பக்கத்துல சுத்திட்டு இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தோணுச்சு. மறுநாள் காலையில செக் அவுட் பண்ணிட்டு அவங்க அந்த இடத்த விட்டு புறப்பட்டு போனாங்க. அப்புறம் மதியம் பன்னெண்டு மணிக்குள்ள இவங்க அவங்களோட வீட்டுக்கும் போய் சேர்ந்துட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி அர்ஜுன் தன்னோட ரூம்ல உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தான். அப்ப அவனுக்கு அதே மாதிரி சிரிக்கிற சத்தம் கேட்டுச்சு.
யாரு?
அவன் அந்த அளவுக்கு பயந்துட்டான். அவன் கையில வச்சிருந்த பெண்ணு கூட கீழே நழுவி விழுந்துடுச்சு. சிரிப்பு சத்தம் அவனோட பாத்ரூம்ல இருந்து வந்துட்டு இருந்தது. அவன் ரொம்ப தைரியத்தோட பாத்ரூம்குள்ளார போனான். ஆனா அங்க அவனுக்கு யாருமே கண்ணுக்கு தெரியல.
ஏன் இந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு? எதுவும் புரிய மாட்டேங்குதே.
அவன் திரும்பி போகத்தான் இருந்தான். அப்பதான் அவன் கண்ணாடிய பார்த்தான். அவன் பார்த்தபோது அவனுக்கு சரியா பின்னாடி ஒரு கருப்பு புகை வட்டமா சுத்திக்கிட்டு இருந்தது. அப்புறம் அந்த கருப்பு புகை ஒரு மனுஷன் மாதிரி உருவம் எடுக்க ஆரம்பிச்சிடுச்சு.
ஆ!
அவன் திரும்பி பார்த்தபோது அந்த கருப்பு புகையில இருக்கிற அந்த உருவம் கையை நீட்டி அவன் கழுத்தை பிடிச்சிருச்சு. அந்த கை அவனோட கழுத்தை அவ்வளோ இறுக்கமா பிடிச்சது. அர்ஜுனோட கண்ணுல இருந்தும் மூக்குல இருந்தும் ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. அவனுடைய கழுத்து எலும்பு உடைஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவன் இறந்து போயிட்டான். அதுக்கப்புறம் அவன் தரையில விழுந்துட்டான். அந்த கருப்பு புகை இப்பவும் அவனுடைய உடம்பு சுத்திக்கிட்டே இருந்தது. அப்பதான் அர்ஜுனோட உடம்புல இருந்து வெள்ளையா ஒரு புகை வெளியே வந்தது. அதோட அந்த கருப்பு புகை ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சு வானத்தை நோக்கி பறந்துடுச்சு. வானத்துல அதே மாதிரியான சிகப்பு ஒளி தெரிஞ்சது. அப்புறம் அதே வாசல் வழியா அந்த புகை கருப்பு உலகத்துக்கு போயிடுச்சு. இன்னொரு பக்கம் ஜோயாவும் அவளோட அறையில உட்கார்ந்திருந்தா. அவளுக்கும் அவ கட்டிலுக்கு அடியில இருந்து ஒரு பொம்பளை சிரிக்கிற சத்தம் அவளுக்கு கேட்டுச்சு. ஜோயாவுக்கு இந்த சத்தம் கேட்ட உடனே அவ ரொம்ப பயத்தோட பெட்டுக்கு அடியில பார்த்தா. ஆ!